ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Nakkeeran TNPSC சேனலில் Group 4க்கு GKக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் பேட்ச் ஜனவரி 13ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் இயரில் நீங்கள் ஜனவரி 13ஆம் தேதி அன்றைக்கி பே பண்ணீங்க அப்படின்னா நிறைய சர்வர் இஷ்யூ வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே பே பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா நாளைக்கே கொஞ்சம் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் இயரில் நிறைய சர்வர் ப்ராப்ளம் வரதை நீங்கள் தவிர்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜனவரி 13ஆம் தேதி கண்டிப்பாக சர்வர் டவுன் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லோரும் ஒரே டைமில் பே பண்ணும்போது சர்வர் ஸ்லோ ஆக வாய்ப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே பே பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இந்த ஷெடியூலை பார்க்கலாம். ஜிகேவை பொறுத்த வரைக்கும் இப்போ சிலபஸ் வந்து எதுவும் சேஞ்ச் ஆகலை, அதே பழைய சிலபஸே தான். ஆனால் கொஞ்சம் யூனிட் மட்டும் ஆல்டர்னேட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். நம்ம இப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஷெடியூல் போட்டிருக்கோம். அப்போ GK நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம ஷெடியூல் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, INM ரெண்டும் கவர் பண்ண போகிறோம், அதுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டு. அடுத்து பாலிட்டி, ஜாகிரஃபி, அதற்கான ரிவிஷன் டெஸ்ட்டு. அடுத்தது எக்கனாமிக்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு யூனிட் 9ஆக இருந்தது இல்லைங்க லாஸ்ட் போன சிலபஸில், அந்த இது தமிழ்நாடு நிர்வாகம், ஓகேங்களா? அடுத்தது எக்கனாமிக்ஸும் அட்மினும் சேர்த்துன ரிவிஷன் டெஸ்ட்டு. அடுத்து யூனிட் 6, அதாவது லாஸ்ட் டைம் வந்து யூனிட் 8ஆக இருந்தது தான் இப்போ யூனிட் 6ஆக மாற்றிட்டாங்க. ஸோ நம்ம ஷெடியூலில் யூனிட் 6ன்னு தான் கொடுத்துருப்போம், ஏன்னா நியூ சிலபஸில் யூனிட் 6ன்னு தான் இருக்குது. அடுத்தது மேக்ஸு, யூனிட் 6உம் மேக்ஸும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்தது சயின்ஸு தவிர மீதி எல்லா சப்ஜெக்ட்டும் நம்ம இப்போ கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஸோ 40வது டெஸ்ட் வந்து சயின்ஸ் தவிர மீதி எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்த்துன ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டாக உங்களுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அது முடிஞ்ச உடனே உங்களுக்கு சயின்ஸ்க்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டாக உங்களுக்கு 5 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் 55 டெஸ்ட் இந்த ஷெடியூலில் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஜூன் மந்த்துக்குள்ளே இந்த ஷெடியூல் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். எக்ஸாம் வரக்குள்ளே உங்களுக்கு இந்த ஷெடியூல் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி தான் போட்டிருக்கோம். இது ஃபுல்லாமே உங்களுக்கு இப்போ நம்ம GK new syllabus எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். மொத்தம் 55 டெஸ்ட்டு. ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ஸ்கூல் புக்கை கட் பண்ணி மெட்டீரியல் கொடுத்துருவோம், ஓகேங்களா? டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராமில் நடக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்ன நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி PDF வேணும்னாலும் இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு இருக்குது. இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு டெஸ்ட் பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகமும் குப்தர்களும், அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் கூடயே இருக்கும். இந்த ஷெடியூல் வேணும்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா GPay number, PhonePe number 6381689547 இல்லைனா 790 48 44 399 இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. டோட்டல் ஃபீஸ் வந்து 350 ரூபாய், ஓகேங்களா? 55 டெஸ்ட்டுமே சேர்த்து வந்து ஃபீஸ் வந்து 350 ரூபாய். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். டெஸ்ட்டு இந்த ஷெடியூல் இருக்கிற டேட் அன்றைக்கி நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் வரும். 8:30க்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். எல்லாமே உங்களுக்கு டெலிகிராமில் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அதில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம், ஓகேங்களா? நீங்கள் ரேங்க் லிஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 டேஸ்க்குள்ளே டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிடுங்க, உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம்.
உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். 6381689547 இல்லைனா 790 48 44 399. ஓகேங்களா? உங்களுக்கு டெஸ்ட்டு எல்லாமே டெலிகிராமில் தாங்க நடக்கும். ஓகேங்களா? டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் கொடுத்துருவோம். டெலிகிராம் குரூப் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு குரூப் இருக்கும். அது வந்து டெஸ்ட்டை பற்றின அப்டேட் மட்டும் தான் உங்களுக்கு வரும். ஃபீஸ் பே பண்ணவங்களுக்கு செப்பரேட் குரூப் இருக்குது. நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு அந்த பே பண்ணவங்களுக்கான குரூப்பில் மட்டும்தான் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே வரும். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பரும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஷெடியூலில் கீழே இருக்கும். மெட்டீரியலும் கொடுத்துருப்போம். நீங்கள் மெட்டீரியல் படிச்சுட்டு அந்த கொஸ்டின் பேப்பர் போட்டு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜனவரி 13 லாஸ்ட் டேட். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.